சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே, சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே. கண்ணாளனை கண்டால் என்ன, என் வேதனை சொன்னால் என்ன, நல்வார்த்தைகள் தந்தால் என்ன, சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே. கண்ணா ஜோடி குயில் மாலையிடுமாம், இல்லை ஓடிவிடுமாம். கண்ணே நான் இருக்க சோகம் என்னம்மா, கங்கை வற்றி விடுமா. உன்னை எண்ணி மூச்சிருக்குது, உள்ளூரில் என்னென்னமோ பேச்சிருக்குது. உன்னை எண்ணி மூச்சிருக்குது, உள்ளூரில் என்னென்னமோ பேச்சிருக்குது. கல்யாணமாம் கச்சேரியாம் தாழாதடி நெஞ்சு, கொக்கு ஒன்று காத்திருக்குது, தண்ணீரில் தத்தளிச்சு மீன் இருக்குது. சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களேன். கண்ணாளனை கண்டால் என்ன, என் வேதனை சொன்னால் என்ன, நல்வார்த்தைகள் தந்தால் என்ன, சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே.